சமீபத்தில் தயாரிப்பாளர் தேனப்பன் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது நிஜத்தில் நடிக்காத மனிதர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேரை குறிப்பிட்டிருந்தார். அதாவது தமிழ் சினிமாவில் Goundamani sir, Rajini sir, Ajith sir 3 பேரும் படத்தில் நல்லா நடிப்பாங்க, ஆனால் நிஜத்தில் நடிக்க தெரியாத மனுஷங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இந்த விஷயங்கள் தான் இப்போது வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது நம்ம விஜய்னாவை இவர் விட்டுட்டாரு அப்படின்னு சில விஜய் ரசிகர்கள் டென்ஷன் ஆகிட்டாங்க. அப்போ விஜய் நான் நிஜத்தில் நடிக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. அதை விஜய் நாட்டை தான் கேட்கணும். இவர் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறாரு, Goundamani sir, Rajini sir, Ajith sir அப்படின்னு. தலைவர் கூட இவர் படையப்பா படத்தில் ஒர்க் பண்ணும்போது அப்போது நடந்த விஷயங்கள் பற்றிலாம் ஏகப்பட்ட பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. படையப்பா படத்தோட பட்ஜெட் அப்படின்னு ஒரு தொகை போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பட்ஜெட்டை விட குறைவான தொகையிலேயே அந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க. அதனால் தலைவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பட்ஜெட் போட்ட தொகையில் மீதி தொகை இருக்கும்ல, அந்த தொகையை எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் பிரித்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா படையப்பா தலைவரோட படம் இல்லையா, அப்படிப்பட்டவர் தான் superstar Rajinikanth அவர்கள் அப்படின்னு தேனப்பன் பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்கள பற்றியெல்லாம் தெரிஞ்சதுனால தேனப்பன் இப்படி சொல்லியிருக்காரு, நிஜத்தில் நடிக்க தெரியாத மனிதர்கள் அப்படின்னு.